பாருங்கள், இப்போது மூணாவது லைன் போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மூணாவது லைனில் நமக்கு 3 நாட்டு வரணும். இப்போது மிக்சடாக வருது இல்லையா, ஒயிட்டை கீழே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ ரெட்டில் போடலாம். பாருங்க, 3 நாட் போட்டுட்டேன். இப்போது ரெட்டை வந்து இப்படி பின்னாடி தள்ளிட்டு இப்போது மிக்சடாக போடலாம். 3 நாட் தான் வரணும் மூணாவது லைனில். அப்புறம் நாலாவது லைனில் 4 நாட்டு வரணும். அதோட அஞ்சாவது லைனில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த மீனோட பாடியெல்லாம் வரும். இது வந்து வால் டெய்ல் போடுறோம். இப்போ நம்ம மீனோட வால் போடுறோம். 4 லைன் வந்து மீனோட வால் வரும். இப்போ அடுத்து நாலாவது லைனில் 4, இப்போ 3 நாட் போட்டிருக்கோமா, நாலாவது லைனில் இந்த நாட்டோட சேர்த்து 4 நாட்டு வரணும், இந்த சேம் நாட்டு. அதுக்கப்புறம் நான் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இதை இந்த நாலாவது லைன் ஃபுல்லாக நான் போட்டுட்டு வந்துடுறேன். அஞ்சாவது லைன் நாலாவது லைன் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இப்போது நாலாவது லைன் போடுறோம். நாலாவது லைன் வந்து இப்போ 4 நாட்டு வரணும். ஒயிட் கலர் ஒயர் வந்து பின்னாடி விட்டுட்டு இப்போது ரெட் எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்ல முடியாது, நான் போடுறத பாருங்கள். இப்போ நான் ரெட்டு ஒயர் போடுறதுனால ஒயிட் வந்து நான் உள்ளே வச்சு தான் போடுறேன். ஆனால் கூடவே 2 ஒயருமே கூடவே வரணும். மாற்றி போடும்போது பாருங்கள், இந்த வருது இல்லையா, நான் இப்போ ரெட்டு போடுறேன், ஒயிட்டு கூடவே வருது பாருங்கள். இப்போ 4 நாட் போட்டாச்சு. இப்போது ரெட்டு உள்ளே இப்படி அனுப்பிடலாம். அனுப்பிட்டு இப்போ ஒயிட் எடுத்துக்கலாம். இப்போது அந்த ரெட்டு ஒயரும் கூடவே இதை சேர்த்து போடுறேன் பாருங்கள். இது ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
கூடை முழுக்கவே ஒரு ரோல், ரெட் ரோல் வந்து நமக்கு உள்ள கூடை முழுக்கவே வரும். அவ்வளோதான். இப்போது நாலாவது நாட்டு முடிஞ்சிருச்சா? 4 லைன் நாலாவது நாட்டு. இப்போ அஞ்சாவது லைன் வரும்போது நமக்கு 2 நாட்டு தான் வரும். 2 நாட்டு. அதை நான் சுற்றி வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நாலாவது லைன் முடிஞ்சிருச்சா? அஞ்சாவது லைனில் வந்து என்ன பண்ணணும்னு பாருங்கள். இப்போது 2 நாட்டு தான் போடணும் அதில். இப்போ இந்த லைனாக வருது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு நாட்டுக்கு முதல் நாட்டே இந்த நாட் போடணும். இந்த நாட்டு ஒன்று, அதுக்கப்புறம் இந்த நாட்டு ஒன்று, 2 நாட் போடணும். பாருங்கள், ஒயிட்டை உள்ளே அனுப்பிடலாம். முன்னாடி ஒரு நாட் சேர்த்துக்கணும். நம்ம இப்போ 4 நாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த நாட்டுக்கு முன்னாடி ஒரு நாட்டை இப்படி சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இப்படி ஒரு நாட் முன்னாடி சேர்த்துட்டோம் இல்லையா. இப்போ அடுத்து ஒரு நாட் போடணும். 2 நாட் தான் போடணும் அஞ்சாவது லைனில். பாருங்கள், அவ்வளோதான். அவ்வளோதான். 2 நாட் போட்டதுக்கப்புறம் இந்த ரெட்டை உள்ளே அனுப்பிட்டு ஒயிட்டில் மிக்சர் not போட போகிறோம். பாருங்க, அவ்வளோதான். இப்போ 2 நாட் தானே போட்டிருக்கோம். இப்போது ஆறாவது நாட்டில் வந்து 3 நாட்டு வரும். அது இந்த பக்கம் வரும், இந்த பக்கம், இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் வரும். இப்போது 2 நாட்டு இந்த பக்கம், ஒரு நாட்டு இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கா. அடுத்த ஆறாவது லைனில் வந்து இன்னொரு நாட்டு எக்ஸ்ட்ரா வரும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு 3 நாட்டு வரும். அது போட போட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இப்போ வந்துட்டோமா? இத்தனாவதுல 1 2 3 4 5, 5 லைன் போட்டோமா. இப்போ ஆறாவது லைனில் வந்து இந்த கார்னர் இங்கே தான் நம்ம ஆரம்பித்தோம். இப்போ 1 2 3 4 5, 5 நாட் நம்ம போட்டுட்டு இந்த மிக்சர் நாட்டு ஆறாவது நாட்டில் ஒரு நாட் போடணும். ரெட்டை வச்சு ஒரு நாட் போடணும். 2. கரெக்டாக நம்ம ட்ராயிங் வச்சுருக்கணும். நம்ம கூடவே ட்ராயிங் வச்சுருந்தா தான் நம்ம போட முடியும். இல்லைன்னா நமக்கு சரியாக போட வராது. எந்த கூடையாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி டிசைன் போடும்போது நமக்கு ட்ராயிங் கண்டிப்பாக இருக்கணும். 1 2 3 4 இன்னொன்று போடணும். 5 not mixer not போட்டுட்டு ஒரு சேம் not. பாருங்கள், 5 நாட் போட்டோன்னா மறுபடியும் கவுண்ட் பண்ணலாம். இதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5, 5 நாட் போட்டேன். இப்போது ஒயிட்டை நம்ம உள்ளே திருப்பிட்டு ரெட்டை வச்சு போடலாம். ரெட்டு ஒரு நாட், ஒரு நாட் தான் போடணும். அதுக்கப்புறம் ஒயிட்டு. இப்போ 5 மிக்சர் not போடணும்.
பாருங்கள், ஒன்று போட்டோமா, ரெட் நாட்டு சேம் not. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 மிக்சர் not போடணும். அதுக்கப்புறம் ஒயிட்டை உள்ளே அனுப்பிட்டு 2 3 சேம் not போடணும். ரெட் கலர் not போடணும். ரெட் ஒயர் வச்சு 3 நாட் போடணும். 1 2 3வது நாட். 3 நாட் தான் போடணும். அவ்வளோதான். இப்போது ரெட்டை உள்ளே அனுப்பிட்டு மடித்து விட்டுட்டு இப்போது ஒயிட்டில் மிக்சராக போடணும். இதுக்கெல்லாம் வந்து முதல்ல வந்து டிராயிங் நம்ம வரைஞ்சி வச்சுக்கணுங்க. பாருங்கள், நான் பக்கத்துலேயே வச்சுருக்கேன் டிராயிங்கு, தெரியுதுங்களா? பக்கத்துலேயே டிராயிங் வச்சுட்டு கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடணும். கவுண்ட் பண்ணி போடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். நான் அந்த டிராயிங் எப்படி வரைகிறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எப்படி நான் இந்த டிராயிங்கை நம்ம வரைஞ்சி போடலான்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ சுற்றி போட்டுட்டு வரணும். இங்கே எப்படி போடுறோமோ, இங்கே எத்தனை 5 நாட்டு விட்டு இந்த சைடில் வந்து சைடு வாலுக்கு அப்புறம் 5 நாட்டு விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு நாட் போடணும். அதுக்கப்புறம் 5 நாட்டு விட்டுடணும். அப்புறம் 3 நாட் போடணும். அப்புறம் சுற்றி மிக்சர் not வரும். அதே மாதிரி தான் அந்த பக்கம் போடும்போதும் இந்த பக்கம் போடும்போதும் அதே தான் போடணும். ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் இந்த பக்கம் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் நம்ம அடுத்த பக்கம் போடும்போதும் நம்ம போடணும். இப்போ சுற்றி போட்டுட்டு வந்துடுறேன். போட்டுட்டு வந்துட்டு அப்போ அடுத்த லைன் எப்படி போடலான்னு காமிக்கிறேன். பாருங்க, இப்போது அடுத்த லைன் வந்துட்டேன். இப்போது நம்ம ஒரு நாட் போட்டோம் இல்லையா, 5 நாட்டுக்கு அப்புறம் இங்கே 5 நாட் தள்ளி ஒரு நாட் போட்டோம் இல்லையா? இப்போது அதுக்கு மேலே 2 நாட் வரணும். அதுக்கு மேலே ஒரு நாட், அதுக்கு பக்கத்தில் ஒரு நாட். இப்போது ஒயிட்டை உள்ளே விட்டுடலாம். உள்ளே தள்ளிட்டு ரெட்டில் போடலாம். இன்னொரு நாட் போடணும். பாருங்க, 2 நாட் போட்டோன்னா இப்போ 2 நாட் வந்து மிக்சர் not போடணும். இப்போ ரெட்டை உள்ளே விட்டுடலாம். இது உள்ளே தள்ளிட்டு மிக்சர் not போடலாம். இன்னொரு நாட்டு. பாருங்க, 2 நாட் போட்டாச்சா? இப்போ 4 நாட் போடணும்.
இப்போ வந்து ரெட் நாட்டு வந்து 5 போடணும். 1 2 3 4 5. 5 நாட் போடணும். பாருங்க, 5 நாட் போட்டாச்சா? இப்போது ரெட்டை வந்து உள்ளே விட்டுட்டு இப்போ மிக்சராக போடணும். அவ்வளோதான். இப்போ சுற்றி போட்டுக்கிட்டே வரலாம். அடுத்து வரும்போது இங்கே மறுபடியும் இங்கே என்ன பண்ணணும்னா இங்கே வந்து கேப்பே வரக்கூடாது. இப்போ நம்ம 5 மிக்சர் போட்டோம் இந்த லைனில், அதுக்கப்புறம் 2 மிக்சர் போட்டோம், அதுக்கப்புறம் வந்து கேப்பே வராமல் ஃபுல்லாகவே போடணும். அது நான் திரும்பி வரும்போது காமிக்கிறேன். இப்போது இந்த லைனில் வந்து நாம் என்ன பண்ணணும்னா நம்ம இங்கே அப்படியே கரெக்டாக இந்த நாட்டுக்கு நேராக நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ மிக்சர் not போட்டோமா, அடுத்த நாட் வந்து நம்ம சேம் not போடணும். லைனாக போட்டுக்கிட்டே வரணும். இந்த இடத்துல ஒரு நாட், இந்த கடைசி நாட் இருக்கு இல்லையா, இந்த நாட்டை விட்டுடணும். இது வரைக்கும் தான் நம்ம சேம் not போடணும். இந்த நாட்டில் வந்து மிக்சர் not போடணும். நான் போட்டுட்டு வரேன் பாருங்கள். இப்போது ஒயிட்டை உள்ளே தள்ளிடலாம். நமக்கு ரன்னிங் ஒயரை வச்சு போடும்போது ஒயர் வந்து முறுக்கிக்கும். ரன்னிங் ஒயரு அது கொஞ்சம் கஷ்டம். அதுதான் நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு கூடையில் மட்டும் அந்த ரன்னிங் ஒயர் முறுக்கிக்கும். அதை வந்து அடிக்கடி நாம் என்ன பண்ணணும்னா அந்த முறுக்கல் வந்து எடுத்து விட்டுடணும். இப்போ 8 நாட்டு வரும் அதில். இந்த கூடை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம உள்ளே வந்து ஒரு ரோல் ஒயர் அப்படியே உள்ளே வைக்கிறோம். நாம் பாருங்கள், ஒரு ரோல் ஒயரை அப்படியே உள்ளவே சுற்றி சுற்றி வருது. அதனால் இந்த கூடை நல்லா வெயிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இன்னும் ஒரு நாட் போடணும். பாருங்கள், அவ்வளோதான். 8 நாட் வரணும். 2 4 6 8, 8 நாட் வரணும். இப்போது ரெட்டை வந்து உள்ளே தள்ளிட்டு இப்போது ஒயிட்டில் மிக்சட் போடணும். இப்போ இதே மாதிரி தான் அடுத்த சைடும் அந்த சைடும் நம்ம கரெக்டாக வச்சு போடணும். இதுக்கு தான் டிராயிங் இருக்கணும். டிராயிங் இருந்தால் தான் நம்ம சரியாக போட முடியும். இப்போ வந்து சுற்றி வந்து நான் போட்டுட்டு வந்துடுறேன். அடுத்த லைனில் வந்து இங்கே என்ன வரலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இது இந்த லைனும் வந்து 8 நாட் போடணும். இங்கே நம்ம போட்டிருக்கோம் இல்லையா அந்த வரிசை, இதை அப்படியே போடணும். இது இங்கே எந்த 8 நாட் இருக்கு இல்லையா, இந்த 8 நாட் மேலே அப்படியே 8 நாட் போடணும். இப்போ நான் போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒயிட்டை உள்ளே விட்டுடலாம். நம்ம உள்ள ஒயர் வச்சு கூடவே வருது இல்லையா, அதனால் நம்மளால் ஃபாஸ்ட்டாக போட முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போட முடியும். உள்ளே இருக்கிற ஒயரையும் நம்ம சுற்றி கொண்டு வரணும் இல்லையா, ரன்னிங் ஒயரை. பாருங்கள், அதுக்கு நேராக முடிச்சிடணும். இந்த நாட்டுக்கு நேராக முடிச்சிடணும். இப்போது 8 நாட் போட்டாச்சா. இப்போ என்ன பண்ணணும், ரெட்டை உள்ளே தள்ளிட்டு ஒயிட்டை போடணும். இப்போ இந்த ஒயிட்டை வந்து நாம் மறுபடியும் ஒரு 8 நாட் போடணும். 8 நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாட்டு நம்ம இந்த ரெட் not போடணும். இது ரெண்டாவது டால்பின், நான் சொன்னேன் இல்லையா டபுள் டால்பின் அப்படின்னு. இது ஒரு டால்பின், இங்கே ஒரு டால்பின் வரும். அப்போது இங்கே 8 நாட் இந்த மிக்சர் not போட்டுட்டு அதுக்கப்புறம் 9வது நாட்டு வந்து இங்கேருந்து சொல்கிறேன் நான், இங்கேருந்து 1 2 3 4 5 6 7 8 இது வரைக்கும் நம்ம மிக்சர் not போட்டுட்டு இந்த நாட் வந்து நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கலாம், ஏன்னா அடையாளம் தெரியறதுக்காக. இப்போ இது வரைக்கும் மிக்சர் not போட்டுட்டு இங்கே ஒரு நாட் மட்டும் நாம் இந்த சேம் ரெட் not போடணும். நான் இதை போட்டுட்டு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், 8 நாட், 1 2 3 4 5 6 7 8. இந்த not same not போட்டதுக்கப்புறம் 8 not போடணும். இந்த லைன்லேயே தான் வரணும். அதுக்கப்புறம் ஒரு நாட் போடணும். ஒரு not red not போட்டுட்டு அவ்வளோதான், ஒரு நாட் தான் போடணும். அதுக்கப்புறம் மிக்சர் not போடணும். ரெட்டை உள்ளே தள்ளிட்டு ஒயிட் எடுத்து நாட் மிக்சராக போடணும். இப்போது அவ்வளோதான். இப்போ சுற்றி போட்டுகிட்டே வரலாம். இங்கே எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த சைட் பண்ணணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரும். இப்போ நான் சுற்றி போட்டுட்டு இங்கே அடுத்த என்ன லைன் வருதுன்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ அடுத்த லைன் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த கார்னரு, இதில் ஃபஸ்ட்டு ஒரு லைன் மட்டும்தான் விடணும். இந்த ஒரு நாட் மட்டும்தான் போடணும். அதுக்கப்புறம் எல்லாமே இது வரைக்கும் நம்ம வந்து ரெட் நாட்டு தான் போடணும். ஒரு நாட் மட்டும் மிக்சர் not போடணும். இது போட்டிருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி 4 நாட்டு வரணும். இந்த ரெட் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி 4 நாட்டு வரணும். சேம் நாட்டு 11 நாட் போடணும், ரெட் கலர் நாட்டு. இப்போ நான் 11 நாட் போட்டுட்டு, நான் போட்டுகிட்டே வர வீடியோ பெருசாகிடும். அந்த 11 நாட் இது வரைக்கும் போடணும். ஒரு நாட் மட்டும் விட்டுடணும். இந்த ஒரு நாட்டு விட்டுட்டு இந்த 11 நாட்டு இப்படி போட்டுகிட்டே வரணும். இந்த நாட்டு ஒரு நாட்டு, இது இந்த ரெட் நாட்டு இருக்கு இல்லையா, இது கடைசியாக இந்த ஒரு நாட்டை மிக்சர் not வரணும். இங்கே இது வரைக்கும் நம்ம போடணும். போட்டதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே நமக்கு மிக்சடாக வரும். இங்கே ஒரு நாட் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஒரு நாட்டு இதுக்கு மேலே ஒரு நாட் போடணும். இது பக்கத்தில் ஒரு 2 நாட் போடணும். இங்கே போட்டோம் இல்லையா நம்ம 2 நாட்டு டெய்ல் இல்லையா, இது ஒரு நாட் போட்டோம். அதே மாதிரி இங்கே ஒரு நாட்டு, இன்னொரு டால்பின் இது இங்கே ஒரு நாட்டு வருதுல்ல, அதுக்கு மேலே 2 நாட்டு வரணும். அதே மாதிரி இங்கே 2 நாட்டு வரணும். இது நான் வீடியோ பெருசாகிடுது. இந்த 11 நாட் போட்டுட்டு இங்கே வந்து நான் காமிக்கிறேன். பாருங்கள், 11 நாட் வரணும் இல்லையா, சேம் நாட்டு, ரெட் நாட்டு 2 4 6 8 10 11, 11 நாட் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிக்சடாக போட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு நாட் போட்டிருந்தோம் இல்லையா நம்ம, இது இன்னொரு டால்பின், டபுள் டால்பின் இல்லையா, அப்போ இன்னொன்று. அப்போ இந்த இதுக்கு மேலே ரெட் not வரணும். இங்கே ஒரு நாட் போட்டோம், இங்கே 2 நாட் போடணும். இந்த லைனில் அடுத்த லைனில் நம்ம போடுறோம் இல்லையா, இதுக்கு வந்து 2 நாட் போடணும். இது ஒரு நாட்டு மேலே போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாட்டு.
பாருங்கள், 2 நாட் போடணும், அவ்வளோதான். இப்போது இந்த லைனுக்கு இந்த 2 நாட் தான் வரும். அப்புறம் சுற்றி வரும்போது இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, வால் இல்லையா, இது ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு, அதே மாதிரி இங்கே ஒரு நாட் போட்டிருக்கோம். அப்புறம் 2 நாட் வருது, அப்புறம் இந்த 2 நாட் போட்டோம். மூணாவது லைனுக்கு 3 நாட் வரும். இங்கே எப்படி வருதோ அதே மாதிரி தான் டால்பின், இன்னொரு டால்பின் வருது. இது ஒரு டால்பின்னு நம்ம முடிய போகுது. இது அடுத்த டால்பின் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். டபுள் டால்பின் வரும். மிக்சர் நாட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் அடுத்த லைனில்.